முருங்கைக்காய் வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட்டே செம்மையாக இருக்கும். எப்பவும் சோறாக்குறத விட கொஞ்சம் அதிகமாக தான் ஆக்கணும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? சட்டியில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மூணு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஈரம் இல்லாமல் சேர்த்துக்கிங்க. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு இப்போ அதே எண்ணெயிலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு ஜீரகம் சேர்த்தி பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய் சேர்த்திக்கிங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்தி பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கிங்க. இப்போ இதில் மல்லித்தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஒரு ஸ்பூன், மஞ்சப்பொடி, ஜீரகப்பொடி ஒரு அரை ஸ்பூன், ருசிக்கேற்ப உப்பு, கொஞ்சமாக தண்ணி விட்டு ரெண்டு செகண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு தக்காளி பழம் அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி பேஸ்ட்டை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதக்கின முருங்கைக்காய் ஒரு தக்காளி சேர்த்திக்கிங்க. திரும்பவும் பத்து முந்திரி அரைச்சி சேர்த்திக்கலாம். மொத்தமாக அந்த கிரேவிக்கு மூணு தக்காளி நான் சேர்த்திருக்கேன். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிட்டு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு உப்பு காரம் செக் பண்ணி ஒரு மூடியை போட்டு ஒரு இருபது நிமிஷம் வேகட்டும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா அரை ஸ்பூன் கறி மசாலா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலையை தூவி இறக்குனா சுட சுட முருங்கைக்காய் கிரேவி ரெடி. இது சாதம் தோசைக்கெல்லாம் சூப்பராக.